நாரதர் கலகம் நன்மையில் முடியும் என்ற பழமொழியை நாம் அடிக்கடி உபயோகிப்போம். ஏனெனில் கலகம் மூட்டுவதில் கைதேர்ந்தவர் நாரதர். நம் நண்பர்களையே நாம் அடிக்கடி டேய் நாரதா என்று அழைத்திருப்போம். அந்த அளவிற்கு நம் அன்றாட வாழ்வில் கலந்திருக்கும் ஒரு கதாபாத்திரம் தேவரிஷி நாரதர் ஆவார். பல அரக்கர்களிடமிருந்து தேவர்கள் மற்றும் மனிதர்களை காப்பாற்றுவதற்காக பலவித சூழ்ச்சிகள் செய்தவர் ஆவார். இவரின் பேச்சு திறமைக்கு மயங்காதவர் எவரும் இருக்க முடியாது. இதிகாசங்களிலும் சரி, புராணங்களிலும் சரி, இவர் இல்லாத கதைகள் எதுவும் இருக்க வாய்ப்பில்லை. அந்த அளவிற்கு இவர் முக்கியமானவர். கையில் ஒரு வீணையுடன் எப்பொழுதும் நாராயணா நாராயணா என்று கூறிக்கொண்டே இவர் மூட்டும் கலகங்கள் ஆரம்பத்தில் பிரச்சனைகளை எழுப்பினாலும் இறுதியில் அனைவருக்கும் நன்மையை மட்டுமே ஏற்படுத்தும். குறிப்பாக ஞானப்பழத்தை வைத்து சிவ குடும்பத்தில் இவர் மூட்டிய கலகம் மிகவும் பிரசித்தம். இவர் ஏற்படுத்தும் கலகம் உலகத்திற்கு நன்மையையும் நல்ல படிப்பினையையும் பெற்றுத்தரும். இவரின் சிறப்புகளை அறிந்தால் கலகத்தை மட்டுமே ஏற்படுத்துபவர்களை இனி நாரதர் என கூற மாட்டோம். ஏனென்றால் இவர் ஏற்படுத்தும் கலகம் உலகத்திற்கு நன்மையையும் நல்ல படிப்பினையையும் பெற்றுத்தரும். எனவே கலகம் செய்யும் அனைவரும் நாரதராகிவிட முடியாது. நாரத முனிவரின் பெற்றோர் மும்மூர்த்திகளில் ஒருவரும் படைத்தலின் கடவுளுமான பிரம்மா மற்றும் கல்வியின் கடவுளான சரஸ்வதி ஆவர். பிரம்மதேவரின் மகனான நாரதர் திருமாலின் பரம பக்தர் ஆவார். தன் பிறப்பின் நோக்கமே திருமாலை வழிபடுவதுதான் என இருப்பவர் நாரதர். திருமாலின் ஒவ்வொரு அவதாரத்திலும் அவர் நோக்கம் வெற்றி பெற ஏதேனும் ஒரு வகையில் நாரதர் காரணமாய் இருந்திருப்பார். முன் ஜென்மத்தில் நாரதர் முனிவர்கள் வாழும் ஆசிரமத்தில் பணிபுரிந்த ஒருவரின் மகனாக பிறந்தார். சிறுவனாக இருந்த போதே அங்கே அவர்கள் திருமாலை பற்றி பாடிய பாடல்களால் ஈர்க்கப்பட்டு திருமாலின் மேல் அதிக ஈடுபாடு கொண்டார். அங்கிருந்த முனிவர்களின் போதனைகள் அவரை சிறுவயதிலேயே இவ்வுலக ஆசைகளில் இருந்து விலகி இருக்கும்படி செய்தது. தன் தாய் இறந்த பிறகு துறவரத்தில் ஈடுபட்ட அச்சிறுவன் தன் கடுமையான தவம் மூலம் அடுத்த பிறவியில் நாரதராய் பிறந்து திருமாலின் புகழை மூவுலகமும் அறியும்படி பாடுவார் என்ற வரம் பெற்றார். இவர்தான் உலகின் முதல் பத்திரிகையாளர் ஆவார். ஏனெனில் இவரின் பணியே மூவுலகையும் சுற்றி வந்து ஒருவர் பற்றிய செய்திகளை மற்றவரிடம் கூறுவதுதான். அனைத்து அசுரர்களும் தேவர்களும் மதிக்கும் ஒரு மாமுனி நாரதர் ஆவார். அனைத்து தேவர்களையும் சிறைபிடித்த ராவணன் கூட நாரதரை விட்டு வைத்ததன் காரணம் அவர் மீதிருந்த மரியாதைதான். நாரதர் சந்தன முனிவரிடமிருந்து பூமி வித்தையை கற்றுத் தேர்ந்தார். வித்தைகளிலேயே மிக உயரிய வித்தையாக இது கருதப்படுகிறது. இது மட்டுமின்றி ஆயக்கலைகள் 64ஐயும் கற்றுத் தேர்ந்தவர் நாரத முனிவர். குறிப்பாக இவர் இசைக்கலையில் அதிகம் ஆர்வம் கொண்டவர். இவரின் கையில் எப்பொழுதும் மகதி என்றழைக்கப்படும் வீணை இருக்கும். இந்த வீணை இல்லாமல் இவரை யாரும் பார்த்திருக்க முடியாது.
மகதியை கொண்டு இவர் வாசித்து பாடும்போது அதற்கு மயங்காதவர்கள் மூவுலகிலும் இருக்க முடியாது. நாரதர் மூவுலகத்தையும் சுற்றி கொண்டேதான் இருப்பாரே தவிர அவரால் எங்கும் தங்க இயலாது. காரணம் பிரஜாபதி தக்ஷகன் நாரதருக்கு அளித்த சாபம்தான். தன்னுடைய அனைத்து மகன்களும் சந்நியாசியாக செல்ல காரணம் நாரதர் தான் என்பதை அறிந்த பிரஜாபதி தன் மகன்களை இழக்க காரணமாக இருந்த நாரதருக்கு மூவுலகையும் சுற்றி வர இயலுமே தவிர எங்கும் தங்க இயலாது என்று சாபம் கொடுத்தார். அந்த சாபத்தையும் நாரதர் வரமாகவே எண்ணினார். தேவரிஷி நாரத முனிவரை பற்றியும் அவருடைய தனித்துவத்தையும் அவரது மகிமைகளை பற்றியும் அறிய இரண்டு புத்தகங்கள் உள்ளது. ஒன்று நாரத புராணம், மற்றொன்று நாரத சுக்தி ஆகும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.